மதுரை சிந்தாமணி அரசு நடுநிலைப் பள்ளி வளாகத்திற்குள் புகுந்த கால்வாய் சாக்கடை நீரால் அந்த பகுதியில் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுந்தரபாண்டியன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சுந்தரபாண்டியன், இந்த கழிவுநீர் தேக்கத்தினால மாணவர்கள் என்னென்ன சிரமங்களை சந்திச்சுட்டு வராங்க, விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தொகுதிக்கு உட்பட்ட சிந்தாமணி பகுதியில் கீழத்தெரு, புதுத்தெரு, நடுத்தெரு பகுதியில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் கடந்த செல்லும் கிருந்துமால் நதியை கடப்பதற்காக இருபது லட்சம் மதிப்பீட்டில் பாலம் கட்டு பாலம் கட்டப்பட்டு வருகிறது. பாலம் அமைப்பதற்காக தடுப்புகள் அமைக்கப்பட்டதால் சாக்கடை நீரானது வெளியேறி அப்பகுதியில் உள்ள திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி வளாகத்தில் முற்றிலுமாக சூழ்ந்தது. நாற்பது வருடங்களாக இயங்கி வரும் பள்ளியில் நூறுக்கும் மேற்பட்ட பள்ளி பள்ளி மாணவர்கள் பயின்று வருகின்றனர். கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அன்று நீரானது பள்ளிக்குள் சென்ற நிலையில் அது குறித்து அப்பகுதி மக்கள் மாநகராட்சி நிர்வாகத்திடம் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பள்ளி வளாகம் முழுவதும் சாக்கடை நீர் சூழ்ந்ததால் இன்று திங்கட்கிழமை என்பதால் பள்ளிக்கு வந்த பள்ளிக்கு வந்த மாணவர்கள் பள்ளி வளாகத்தில் செல்ல முடியவில்லை. இதனால் பள்ளி மாணவர்கள் சாலையில் இருக்க வைத்து அங்கிருந்த கோயில் அருகே கோயில் முன்பாக சாலையில் அமர வைக்கப்பட்டனர். மாற்று இடம் கூட இல்லாமல் பள்ளி மாணவர்கள் சாலையில் அமர வைத்த சம்பவம் சர்ச்சை ஏற்படுத்திய நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த அரசு அதிகாரிகள் அங்கிருந்த சமுதாய கூடத்தை தூய்மைப்படுத்தி பின்பு தற்போது மாணவர்களை அங்கு வைத்துள்ளனர். மேலும் சம்பவ இடத்திற்கு தற்போது வந்த மாநகராட்சி அதிகாரிகள் பள்ளியில் சூழ்ந்துள்ள சாக்கடை நீரை விரைந்து வெளியேற்றும் பணியில் மேற்கொண்டு வருகின்றனர். அரசு நடுநிலைப் பள்ளி வளாகத்தில் புகுந்த கால்வாய் சாக்கடை நீரால் அவதிக்குள்ளான மாணவர்களை அமர வைப்பதற்கு மாற்று இடம் கூட இல்லாமல் சாலையில் அமர வைத்த சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அர்னேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுந்தரபாண்டியன்.